Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிரகத்தினுடைய குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. குரு பகவான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருந்தாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் ராசி. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சந்திரன் வந்து அங்க இருக்காரு. குரு ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெற்று மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கடக ராசியில இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கேது பகவான் ஆஹ் கன்னி ராசியில பயணம் செய்யறாரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில, சுக்கிரன் ராகு மீன ராசியில, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்துல என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீர தோற்றம் உங்கள்கிட்ட இருக்கும். சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது ஆண் ராசி அப்படிங்கிறதுனால அந்த ஆணினுடைய தன்மை அப்படியே பிரதிபலிக்கும். பெண்ணா இருந்தாலும் பாருங்க, ஒரு நிர்வாக திறமை, நடத்தக்கூடிய வழி, ஒரு எல்லாமே வந்து பாருங்க ரொம்ப திறமையா ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு பெண்ங்கிற மாதிரி கொண்டு போயிருவாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், இதை நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சா அஞ்சாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் எட்டுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து இன்னைக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல தான் இருக்காரு. அப்ப இது வரைக்குமே ஒரு நாலஞ்சு மாசமா நீங்க வந்து ஒரு தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறவங்களா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்க வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன பாதிப்புனாலும் வந்துகிட்டே இருந்தது.
குரு வந்து முற்றிலும் சுபக்கிரகம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த ஸ்தானம் இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு கிரகம். அஞ்சு ஏழு ஒன்பது அவர் பார்க்கக்கூடிய பார்வையினுடைய இடம். குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம், தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்ப அவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன், புத்திரக்காரகன். ஆஹ் தனம்னா பணம். குழந்தை ஒரு கரு உருவாகுது அப்படின்னா குருவினுடைய அனுக்கிரகம் கண்டிப்பா வேணும். அப்படிப்பட்ட இடத்துல இந்த குருவாகப்பட்டவர் ஒருவருக்கு நோயை வளர்க்கறது இருந்தாலும் குருவினுடைய காரகம் உண்டு, நல்லதை செய்யணும்னாலும் உண்டு. முதல்ல வந்து உங்களுடைய இந்த பனிரெண்டு ராசிகள்ல எந்த லக்னமா இருந்தாலுமே லக்னம் நல்லா இருக்கணும், அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். இந்த லக்னம்ங்கிறத விட ராசிங்கிறது உடல். இந்த உடல் சார்ந்த விஷயத்துக்கு தான் எல்லாமே தேவை. வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு விஷயமுமே செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இந்த உயிருங்கிற விஷயத்தையும் தாண்டி உடலுக்காகத்தான் எல்லா தேவைகளுமே. அப்படிப்பட்ட தேவையை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா லக்னம் வந்து லக்னாதிபதி வந்து சுபக்கிரகத்தோடு இணைவு பெறுவதோ, இல்ல சுபக்கிரகத்தோடு இணைகிறதோ, இல்ல சுபக்கிரகத்தினுடைய நட்சத்திர சாரம் பெறுவதோ, இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி மட்டும்தான். நடக்கக்கூடிய கோச்சாரங்கள், கிரகங்களுடைய அமைப்பு, அதனுடைய பார்வை, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நம்ம பெறுறோம் அப்படின்னா அதை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வந்து இந்த கிரகங்களுடைய அமைப்பு தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகத்தினுடைய அமைப்புல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த குரு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் மூலியமாக பத்துல சூரியன் தொழில குரு பகவான் இருக்கிறது, பத்துல ஒரு குரு இருந்தா பதவியும் பறிபோகும்னு சொல்லுவாங்க. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு பத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறது சிறப்புன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவருடைய சுப க சுபமான விஷயத்துல நல்ல நிலையில இருக்கிறதுங்கிறது அதை விட சிறப்பு தான். பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா நல்லது நடக்கும். அப்ப ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை, இரண்டாம் இடத்துல கேது பகவான் ஒன்றரை வருஷமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே அந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாசம் வரைக்குமே பதினாலாம் தேதி வரைக்குமே அங்க பாப்பாரு, பார்வை உண்டு. அவர் நல்ல நிலையில இருந்து பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அப்ப அந்த தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அந்த தோஷம் கூட பட்டு ஓடிருங்கிறது ஒரு கணக்கு. இந்த இரண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குருவினுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அப்ப ரெண்டுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வருமானங்கள் வரும், உங்களுடைய குடும்பத்துல நிம்மதி ஏற்படும், நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். இது எல்லாமே அமைப்பு உண்டு. அதையும் தாண்டி உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு. உங்களுடைய நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையா டைரக்டா பார்க்கிறாரு. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாக இந்த முகூர்த்த நாள்ல இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் முகூர்த்தமா இருக்கட்டும், வரக்கூடிய மாசம் முகூர்த்தங்களா இருக்கட்டும், வீடு கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வெளியூர் வெளிநாடு போகலாம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயினுடைய உதவி ஒத்தாசைகள் கிடைக்கிறது, தாயினுடைய உடல்நிலைகள் சரியாகிறது, இதெல்லாம் மாற்றம் உண்டாகும். இதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். ஆறு அப்படிங்கிறது நோய் நொடி எதிரி கடன். அந்த ஆறாம் இடம் மூலியமா நீங்க கிடைக்கக்கூடிய உத்தியோகம், வேலைக்கு ப்ரமோஷன் ஆகிறது, வேலையில டெவலப் பண்றது, அது இல்லாம வேலையில நல்ல பெயர் கிடைக்கிறது, பேங்க்ல லோனு கிடைக்கிறது. கடன் பெறது தானே, கடன்கிறதுனால குருவினுடைய பார்வையினால குரு அப்படின்னா பேங்க்னு தான் அர்த்தம். ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய் நொடி எதிரி கடன்கிற இடத்துல பேங்க் மூலியமா கிடைக்கக்கூடிய லோன் வசதி அது சுமூகமா அடப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுலயே தொழில் சார்ந்த விஷயம், எல்லா விஷயமும் முன்னேற்றம் ஏற்படும். அப்ப இந்த குருவினுடைய அனுக்கிரகம் என்பது வந்து பாத்தீங்கன்னா குரு சுபரான கிரகம், சுக்கிரன் சுபரான கிரகம், ஆஹ் புதன், வளர்பிறை சந்திரன், இது எல்லாமே சுப கிரகம். இதோட வந்து இந்த கோச்சாரம், ஆஹ் தசாபுத்தி, விதி ஜாதகம் எல்லாம் ஒத்துழைப்பு போகுதுன்னா அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா ஆயிடுவார். சகல விதமான செல்வங்களும், காரு, பங்களா, வீடு, குழந்தைகள், நல்ல மனைவி, நல்ல உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அமைப்புக்குள்ள வந்துடும். நமக்கு நேரம் சரியா இல்லை அப்படின்னா சொந்த பந்தம் கூட எதிரியா மாறிடும். அப்படிப்பட்ட ஒரு காலமும் உண்டு. எல்லாருக்குமே நல்லது நடக்கிறதும் இல்லை, எல்லாருக்கும் கெட்ட விஷயமாவும் மாறுறது இல்லை. அப்ப இந்த உங்களுடைய நான்காம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு அர்த்த அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்ட சனி தெண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதின்னு சொல்லுவோம். ஆனா கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்ட சனி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து வண்டி வாகனங்கள்னால ஏதோ ஒரு மாற்றங்கள், ஆப்ரேஷன் பண்றது, வெளியூர் வெளிநாடு போறது, இந்த மாதிரி நேரங்கள்ல உள்ளூர்ல இருக்க வசிப்பதை விட வெளியூருக்கு போறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது நல்லது. கண்டிப்பாக பண சம்பந்தமா பண்ணக்கூடிய தொழில், ரியல் எஸ்டேட்டு, ஃபைனான்ஸ் பண்றது, இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருமே ஒரு வகையில அடி வாங்கியே தீரும், அடி வாங்கியிருக்கும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அஷ்டம சனி வரப்போகுது. இந்த மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல அஷ்டம சனி வரப்போகுது. உங்களுடைய ராசிக்காக எட்டாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் பயணம் செய்கிறாருன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனி, எட்டு தான் அஷ்டமஸ்தானம். அப்ப இந்த அஷ்டம சனியும் ஒரு வகையில பாதிப்புகளை உண்டாகும். ஏதோ ஒரு வகையில எனக்கு நேரமே சரியில்லைங்க, என் வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய விதியினுடைய அமைவை பொறுத்துத்தான் நல்லது கெட்டது தீர்மானிக்கவே முடியும். அவங்க விதி ஜாதகத்தை பாருங்க, விதி மதி கதி இது மூணுமே ஒத்து போகுதாங்கிறதையும் முதல்ல பாருங்க. பார்த்து போ அதனுடைய வழி நடத்தும் போது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும், அதுல எந்த குறைபாடும் இருக்காது. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து மக நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் வரும். மகா ஜெகத்தாலும் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அஸ்வினி மகம் மூலம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். ஒருவர் கேது பகவானுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறாரு அப்படின்னா கேது மகா தசை ஏழு வருஷம், அடுத்து சுக்கிர தசை வரும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அது சிறப்பா இருக்கு, சுபஸ்தானத்துல நல்ல நிலையில இருக்கு, இல்ல சுபக்கிரகத்தோடு இணைவு பெற்று இருக்கு அப்படின்னா, லக்னத்தோட தொடர்பு இருக்கு அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் நடக்க வாய்ப்பு உண்டு. இல்ல அதுவும் இல்லை அப்படின்னா அந்த இருபது வருஷம், அதுல ஒரு இருபத்தேழு வருஷம், இருபத்தேழு வயசுக்கு மேல மேற்பட்டு உங்களுக்கு சூரிய தசை ஆரம்பம். சூரிய தசையில தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். சூரிய பகவான் எப்படி பிரகாசமா இருக்காரோ அந்த பிரகாசத்தை தரக்கூடிய ஒரு விஷயம், நல்லது கெட்டது எல்லாமே, திருமணம் முதலாவது, குழந்தை பெரு முதலாவது, அனைத்துமே இந்த சூரிய திசையில கிடைச்சிரும். அப்படிப்பட்ட இந்த மக நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் மூலம் அரசாளும்னு சொல்லுவாங்க. அதாவது அஸ்வினி மகம் மூலம் மூணுமே கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால நான் அந்த வார்த்தை சொல்றேன். அப்ப இந்த மக நட்சத்திரத்துக்குமே இந்த நான்கு பாதங்கள் இருக்கிறதுனால ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
அது இல்லாம ஒருவருக்கு குழந்தை கடைசி குழந்தையா இருக்கு, அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல குழந்தை பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த முதல் குழந்தைக்கு எடுத்துக்கிறது இல்லை அந்த கணக்கு. கடைசி குழந்தை தான் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தா குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்றோம். குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த சுக்கிரன் உங்க அவங்களுக்கு எந்த நிலையில இருக்குதுன்னு பார்க்காம ஒரு விஷயத்த நம்ம சொல்ல முடியாது. அப்ப அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களால வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் கண்டிப்பாக வந்து சிம்மராசியில பூர நட்சத்திரக்காரர்கள் பாருங்க, எந்த காரணத்தை கொண்டும் பணம் அப்படிங்கிறது அவங்க கையில புரண்டுகிட்டே இருக்கும். இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் அவங்க பாக்கெட்ல காசு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்து வந்து உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும். அதுல உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் வந்து உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி சிம்ம ராசியா இருக்கட்டும் சிம்ம லக்னமா இருக்கட்டும் எதுவா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தியலோ கோச்சாரங்களோ இந்த குருவினுடைய பார்வையோ இல்ல சுக்கிரனுடைய பார்வையோ இது ஏதோ ஒரு வகையில ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடந்தே ஆகணும். கண்ட சனியா இருக்கட்டும் அஷ்டம சனியா இருக்கட்டும் எல்லாருக்கும் நல்ல விஷயமே செய்யறது இல்லை, கெட்ட விஷயமும் செய்யறது இல்லை. பொதுவா சனியினுடைய தாக்கம்னு ஒண்ணு வருது அப்படின்னா எந்த ராசியா இருக்கட்டும் எந்த நட்சத்திரமா இருந்தாலுமே தன்னை அறியாத ஒரு பயம் ஒண்ணு மனசுக்குள்ள வந்துடும். அவங்க வந்து ஆஹா சனி பயிற்சி வருது, சனி நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இருக்கிற சூழ்நிலையில இருந்து நம்ம கீழே போகாம இருந்தா அதுவே பெரிய விஷயமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மகம் பூரம் உத்தரம் மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த குருவினுடைய பார்வையோ இல்லை குருவினாலோ இந்த வக்ர நிவர்த்திங்கிறது ரொம்ப சிறப்பாக உள்ளது. நன்றி, வணக்கம்.